மானம் கெடுப்பாரை அறிவை தடுப்பாரை மண்ணோடு பெயர்த்த கிடப்பார். வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யார் இங்கு மறப்பார் பெரியார். அறிவுலக ஆசான் தந்தை பெரியாரை வணங்கி, அறிவாலயத்தின் வழிகாட்டி, எங்கள் திராவிடத்தின் திசை காட்டி தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் வழிகாட்டுதலோடு திராவிடர் கழக தீர்மான விளக்கு மற்றும் திராவிட மாடல் அரசினை பாராட்டி கொளத்தூர் அரசு மருத்துவமனைக்கு தந்தை பெரியார் பெயர் சூட்டியதற்கும் நன்றி தெரிவிக்கும் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அண்ணன் மாணமிகு கார்த்திக் நல்லதம்பி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய தோழர் சஞ்சய் அவர்களே, தொடக்க உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய அண்ணன் மாணமிகு வழக்கறிஞர் சோ சுரேஷ் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, தேசே கோபால் அவர்களே, வடசென்னை மாவட்ட தலைவர் அண்ணன் தளபதி பாண்டியன் அவர்களே, வடசென்னை மாவட்ட செயலாளர் ஐயா புரசை அன்பு செல்வன் அவர்களே, காப்பாளர் ஐயா ராமலிங்கம் அவர்களே, பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தின் இயக்குனர் அம்மா பசும்பொன் செந்தில்குமாரி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் அம்மா இளவரசி அவர்களே, மாவட்ட இளைஞரணி தலைவர் வ கலைச்செல்வன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் அண்ணன் பார்த்திபன் அவர்களே, எனக்கு பின்பாக இங்கே சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில மகளிர் பாசறை செயலாளர் மாணவிக்கு அக்கா வழக்குரைஞர் ப மணியம்மை அவர்களே, தோழமை கட்சி பொறுப்பாளர்களே, ஆங்காங்கே அமர்ந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களே, வர்த்தக பெருங்குடி மக்களே, மேலும் இந்த மேடையிலே இந்த உரையை தொடங்குவதற்கு முன்பு அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு தொடங்குவதுதான் உரிய தொடக்கமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நாங்க பெரியாரை பின்பற்றுவதோ அவருடைய இயக்கத்தில் பயணிப்பதோ என்பது ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனால் ஒரு அரை நூற்றாண்டுக்கு முன்பு, எழுபது எண்பது வருடங்களுக்கு முன்பு தந்தை பெரியாரினுடைய கொள்கையை பின்பற்றி அவருடைய கரத்தை பற்றி இங்கு வாழ்வது என்பது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு மாதிரி அரெஸ்ட் பண்ணி மண்டபத்துல வச்சு சாயங்காலம் விடுற வேலையே கிடையாது. சிறைக்குள்ள போனா வெளியில வர்றோமா வரமாட்டோம் வரமாட்டோமாங்கிற கேள்வியோட போக மாட்டாங்க. உயிரோடு வருவோமா வரமாட்டோமா என்ற கேள்வியோடு சிறைக்கு செல்லக்கூடிய சிலை சிறைக்கு சென்ற பெரியார் பெருந்தொண்டர்களில் ஒருவர் கையில் தீப்பெட்டியையும் தீப்பந்தத்தையும் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே என்று சொன்ன அடுத்த கணம் தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை திராவிட இயக்க தோழர்கள் கையிலும் தீப்பெட்டி தயாராக இருந்தது என்று சொன்னால், அப்பேற்பட்ட பெரியாரின் பெருந்தொண்டர்கள் ஒருவரான ஐயா சிட்டி பாபு அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன்.
உள்ளபடியே இந்த இயக்கம் இன்றைக்கு வரை போராடி கொண்டிருப்பது ஜாதி ஒழிப்புன்னு சொல்லுவோம், பெண்ணடிமை ஒழிப்புன்னு சொல்லுவோம், மூடநம்பிக்கை ஒழிப்புன்னு சொல்லுவோம். ஆனா எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த இயக்கம் ஒரே ஒரு விஷயத்தை அடிப்படை மக்கள் கிட்ட, சாமானிய மக்கள்கிட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட, அழுத்தப்பட்ட மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைத்தது. அதுதான் கல்வி அறிவு. தந்தை பெரியார் தான் சொல்கிறார், அழுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் கையில கல்வியை கொடு, அவர்கள் தானாக முன்னேறி விடுவார்கள், பெண்ணடிமைத்தனம் ஒழியும், ஜாதி ஒழியும் என்று சொன்னார். இன்னைக்கு தந்தை பெரியார்னு சொன்னா, கருப்பு சட்டைக்காரங்கன்னு சொன்னா இவங்க கடவுள் இல்லைன்னு சொல்ல வந்தவங்கன்னு சொல்லிடுவாங்க, ஒரு பிரேமுக்குள்ள அடைச்சிருவாங்க. ஆனால் யோசிச்சு பார்க்கணும். ஐயா சொல்றாரு, இந்த நாட்டுல, இந்த மாநிலத்துல, இந்த தமிழ்நாட்டுல எத்தனையோ கடவுள்கள் தோன்றினாங்க. உள்ளபடியே யோசிச்சு பார்க்கணும். கிறிஸ்தவத்துல இஸ்லாமியத்துல கை நீட்டி இவர் தான் இங்க கடவுள்னு சொல்லிட முடியும். ஆனா இந்து மதத்துல அப்படி சொல்ல முடியாது. அவரு இவரு இன்னைக்கு செத்தவரு நாளைக்கு சாக போறோம்னு எல்லாரையும் கடவுளாக்கிடுவோம். அப்பேற்பட்ட இந்த நாட்டுல இத்தனை ஆயிரம் கடவுள்கள் இருக்கிறார்கள், பனிரெண்டு ஆழ்வார்கள் இருக்கிறார்கள். பன்னிரண்டு ஆழ்வார்கள், அறுபத்தி நான்கு தேவர் நாயன்மார்கள், தேவர்கள், அவரு இவரு சொவருன்னு இவ்வளவு பேர் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் தோன்றவில்லையே, ஒரு கலீலியோ தோன்றவில்லையே, ஒரு அறிவியல் அறிஞர் தோன்றவில்லையே என்று அறிவியலுக்காக கவலைப்பட்ட தலைவர் அறிவுலக ஆசான் தந்தை பெரியார். அவரைதான் இன்னைக்கு கடவுள் மறுப்பாளர் என்ற ஒற்றை கட்டத்துக்குள்ள நம்ம அடைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு மட்டுமில்லை, தந்தை பெரியாரினுடைய சுயமரியாதை சுடரை ஏந்தி கொண்டு இன்றைக்கு வரைக்கும் இந்த திராவிடர் கழகமும் திராவிட இயக்கமும் போராடி கொண்டிருப்பது அடித்தட்டு மக்கள்கிட்ட கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். நேரம் ரொம்ப குறைவாக இருப்பதனால இரண்டு மூன்று செய்திகளோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நல்லா யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டை பார்த்து கேள்வி கேட்டவர்களுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பதில் சொன்னார். என்ன ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை கொடுக்கணும்னா நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும்னு சொல்றீங்க. இரண்டாயிரம் கோடி அல்ல, பத்தாயிரம் ரூபாய் கோடி கொடுத்தாலும் என் பிள்ளைங்களை நான் படிக்க வைப்பேன். நீ நிதி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கையில் எந்த துறைக்கும் ஒதுக்காத அளவிற்கு மற்ற துறை துறைகளுக்கு ஒதுக்கிய நிதியை விட கல்வித்துறைக்கு அதிக நிதியை ஒதுக்கி ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வியை உறுதி செய்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதை நாங்க சொல்லல, கல்விக்காக திராவிட மாடல் அரசு போராடிக்கிட்டு இருக்குன்னு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் சொல்லல, திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க சொல்லல. நாங்க பேசினா என்னமோ புகழ்ச்சியில பேசிக்கிறோம்னு நீங்க சொல்லலாம். ஆனால் ஒரு மாணவர் ஒருவர் பேட்டி கொடுக்கிறார். அவர் சொல்றாரு, பீகார்ல இருந்து, பீகார் யாரு ஊரு? நம்ம ஆளுநர் ஊரு, ஆர் எஸ் எஸ் கைகூலி ஆளுநர் ரவியினுடைய ஊரு. அங்க இருந்து வந்தவர் அவர் பேட்டி கொடுக்கிறாரு. பீகாரில் இருந்து இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் இதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பீகார்ல இருந்து வந்த, ஏன் வந்த? அடிப்படை கல்வி கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, மூணு வேளை சோறு கிடையாது, எனக்கு படிப்புங்கிற வாசனையும் எனக்கு கிடையாதுங்க. பஞ்சம் பிழைப்பதற்காக தமிழ்நாட்டிற்கு வந்தேன். ஆனால் பஞ்சம் பிழைக்க வந்த என்னை படிக்க வைத்து அழகு பார்த்த மாநிலம் தமிழ்நாடு. பிஏ இங்கிலீஷ் சைதாப்பேட்டையில படிச்சு, எம்ஏ இங்கிலீஷ் நந்தனம் நந்தனம் கல்லூரியில படிச்சு, இன்னைக்கு பிஎட் இங்கிலீஷ் படித்துக் கொண்டிருக்கிறேன். பஞ்சம் பிழைக்க வந்த என்னை ஆசிரியராக்கி அழகு பார்த்திருக்கக்கூடிய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பீகார்ல இருந்து வந்த ஒருத்தர் சொல்றாரு. நாங்க சொல்லல, நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்தியை ஏத்துக்காததுனால, மும்மொழி கொள்கையை ஏத்துக்காததுனால தமிழ்நாடு என்ன பின்தங்கி இருக்கு, மற்ற மாநிலங்கள் என்ன முன்னேறி இருக்குங்கிற டேட்டாவை ஒன்றிய அரசினால கொடுக்க முடியுமா? யோசிச்சு பார்க்கணும். ஒரே ஒரு புள்ளி விவரம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடக்க பள்ளியில் படித்த மாணவர்களுடைய சதவிகிதம் பீகார்ல எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபத்தி ஐந்து சதவீதம், கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி ஆறு சதவீதம் குறைந்திருக்கிறது. ஹரியானாவில தொண்ணூத்தி எட்டு புள்ளி மூணு சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, இப்ப தொண்ணூத்தி மூன்று சதவீதம். ராஜஸ்தான்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தி ஒண்ணு புள்ளி ரெண்டு சதவீதம், இப்ப எண்பத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம். இப்படி பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களின் சதவீதம் வட மாநிலங்களில் குறைந்து கொண்டிருந்த பொழுது ஒரு மாநிலம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, இப்ப ஒரு சதவீதம் கூடி நூற்றுக்கு நூறு மாணவர்களையும் ஒரு புள்ள கூட என் மாநிலத்தில தொடக்க கல்வியை படிக்காத பிள்ளையே கிடையாதுன்னு சொல்லுகிற அளவிற்கு ஒரு மாநிலம் முன்னேறி இருக்கிறது, ஒரு முதல்வர் முன்னேற்றி இருக்கிறார் என்று சொன்னார். அவர்தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இன்னைக்கு உயர்நிலைக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை யோசிச்சு பார்க்கணும். யார் கூட போட்டி போட்டுட்டு இருக்கிறோம்? தமிழ்நாடு ஜிஇஆர் ரேஷியோ யாரோட போட்டி போட்டுட்டு இருக்கிறோம்? உத்தரப்பிரதேசத்தோடயா, மத்திய பிரதேசத்தோடயா, வட மாநிலத்தோடயா? பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தோட தமிழ்நாடு போட்டி போட்டுட்டு இருக்கு. யாரோட தெரியுமா போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? United States of America. அமெரிக்காவோடு ஜிஆர் ரேஷியோவில் உயர்ந்து இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னால் கல்வியில் புரட்சியை செய்திருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அந்த விதையை போட்ட இயக்கம் இந்த திராவிட இயக்கம் என்பதை இந்த மக்கள் மறந்துவிடக் கூடாது.
கல்விக்கு மட்டுமா? பெண் கல்வி. இன்னைக்கும் பெண்கள் கையில கரண்டியை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மத்தியில் ஆண்களுக்கு நிகராக, ஆண்களை விட அதிகமாகவே பெண்களை படிக்க வைத்து அழகு பார்க்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. பெண்களை எந்த இடத்துல வச்சிருந்தோம்? ஒண்ணும் கிடையாது. திருமணம் ஆகுது, என்ன சொன்னாங்க? கன்னிகாதானம், விவாகம், பொருளை கொடுக்குறேன், பாத்திரம் கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், அதோட சேர்த்து என் பொண்ணையும் கொடுக்குறேன், அவ்வளவுதான். ஆனால் பெண்களை அடிமைகளாக இன்னொரு வீட்டிற்கு விட்டு கொண்டிருந்த இந்த சமுதாயத்தில் இணையராக ஒரு மாலை, ஒரு ரெண்டு மாலையும் ஒரு பேனாவும் இருந்தா போதும், சுயமரியாதையோடு பெண்களை திருமணம் செய்து வைத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் என்பதை இந்த மக்கள் மறந்துவிடக் கூடாது. யோசிச்சு பாருங்க. கல்வி, பெண் கல்வி, பெண் முன்னேற்றம், பெண் அடிமைத்தனம் இன்றைக்கு ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம். இன்னைக்கு பல பேர் பேசலாம், நாங்க தாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அண்ணன் சொன்ன மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நான் சாட்டையால் அடிச்சுக்கிறேன்னு கூட ஒருத்தர் வித்த காமிக்க வந்திருக்கலாம். ஒரு தகுதி வேணாமாங்க, அடிச்சுக்கலாம் சாட்டையால, அதுக்கு ஒரு தகுதி வேணாமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை தாக்கல் செய்யறாங்க. உள்ளபடியே எந்த கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மீது பாலியல் வழக்குகள் அதிகமாக பதியப்பட்டிருக்குன்னு ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. அதில் மொத்தம் ஐம்பத்து நான்கு எம்எல்ஏ எம்பிக்கள் மீது பாலியல் குற்றம் பதியப்பட்டு அதிக பாலியல் வழக்குகள் பதியப்பட்ட எம்எல்ஏ எம்பிக்களை கொண்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னால் அந்த கட்சியில இருந்துகிட்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறேன்னு யாராவது சொன்னா அதை எப்படி எடுத்துக்கணுங்கிறத மக்களாகிய நீங்கள் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக இரண்டே இரண்டு செய்திகளோடு நிறைவு செய்து கொள்கிறேன் தோழர்களே. ஒன்னே ஒண்ணுதான், இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவாங்க இவர்கள் கடவுளுக்கு எதிரானவர்கள், இவர்கள் மதத்திற்கு எதிரானவர்கள் என்று. இந்த திராவிட மாடல் அரசு அனைவருக்கும் அனைத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறது என்று எதுக்காக சொல்றேன் தெரியுமா? நிதிநிலை அறிக்கையில எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்குனாங்க. அதுல சொல்றாங்க, பழமை வாய்ந்த இந்து கோயில்களுக்கு நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ஒதுக்கி இருக்கிறது தமிழ்நாடு. பழமை வாய்ந்த தேவாலயங்களை புதுப்பிப்பதற்கு பத்து பத்தாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறது. பழமை வாய்ந்த இஸ்லாமிய சகோதரர்களுடைய கோயில்களை மசூதிகளை புதுப்பிப்பது புதுப்பிப்பதற்கு பத்தாயிரம் கோடியை ஒதுக்கி இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறோம், ஆத்திகர்களுக்கும் நாத்திகர்களுக்குமானது மட்டுமல்ல, மனிதர்களுக்கான இயக்கம் இந்த திராவிட இயக்கம், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த மக்கள் தங்களுடைய மனதில் ஆழ பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் சொல்றேன்னு சொன்னா, இன்னைக்கு கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தா எங்களை விட அதிகமா அவர் தான் கூட்டம் போட்டிருப்பார். இல்லைன்னு சொல்ற உங்களை கூட நம்பிடலாம் போல இருக்கு. இருக்குன்னு சொல்லி மூவாயிரம் ஏக்கர்ல ரெண்டாயிரம் ஏக்கரை வித்துதுன்ட்டாங்க. இவங்களை நம்புறதுக்கு பதிலா உங்களையே நம்பிட்டு போயிடலாம் போலன்னு கடவுள் இருந்திருந்தா இன்னைக்கு அதிக கூட்டம் போயிட்டு இருப்பாரு. நல்லா யோசிச்சு பாருங்க.
ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கையில சொல்றாங்க, நாங்க கும்பமேளா நடத்தினோம், அந்த அழுக்கு தண்ணியில குளிக்கிறதுக்கு இத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்னு பட்டியல் போட்டாங்க. அழுக்கு தண்ணியில் குளிக்க வந்தவர்கள் என்று பட்டியல் போட்டது ஆரிய மாடல். ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை அறிக்கையில் இத்தனை நூலகங்களை கட்டி வைத்திருக்கிறோம், இந்த நூலகங்களில் பதினாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்க வந்திருக்கிறார்கள் என்று நிதிநிலை அறிக்கையில் டேட்டாவை கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னால், கல்விக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த மக்கள் நினைவு கூற வேண்டும். ஐயாவினுடைய வலியுறுத்தி, அண்ணாவினுடைய கரம் பற்றி, ஆசிரியர் அவர்கள் வழிகாட்டுதலோடு இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் என்பது இந்த நூற்றாண்டு மட்டுமல்ல, இனி எந்த நூற்றாண்டு வந்தாலும், யாரு கட்சி தொடங்கினாலும், யாரு சினிமாவை விட்டு வந்தாலும், யாரு நான் தான் தமிழர்களுக்கு அத்தாரிட்டின்னு சொன்னாலும், எத்தனை பேர் வந்தாலும், எத்தனை பட்டாளம் வந்தாலும் அதை எதிர்த்து இந்த திராவிட இயக்கம் களமாடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அத்துணை மக்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி கொண்டு விடைபெறுகிறேன். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, தன்மானத்தோடு வாழ தமிழனே படும். நன்றி.